பாட்டாளிகள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது முன்னெப்போதும் போல இல்லாத அளவிற்கு தமிழக அரசியல் களம் பரபரப்பாக இருக்கக்கூடிய சூழலில் வருகின்ற டிசம்பர் 21ஆம் தேதி உழவர் பேரியக்கம் சார்பில் மிக பிரம்மாண்டமான மாநாட்டை பாட்டாளி மக்கள் கட்சி திருவண்ணாமலையில் நடக்க இருக்கிற செய்தி உங்கள் எல்லோருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஆனால் அன்புமணி அவர்கள் பாமகவோட தலைவராக பொறுப்பேற்ற பின் நடக்கப் போகின்ற முதல் மாநாடு இந்த மாநாடு தான் என்பதால் ஆளுங்கட்சி எதிர்கட்சி மட்டும் இல்லாமல் அரசியல் விமர்சகர்களும் கூட பாட்டாளி மக்கள் கட்சியின் அடுத்தடுத்த நகர்வுகளை உன்னிப்பாக கவனித்து வரும் சூழலில் இன்னொரு பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி இந்த மாநாட்டில் என்ன பேச போகுது, யாருக்கு எதிராக தீர்மானம் போட போகுது, மேலும் கூட்டணி குறித்த அறிவிப்பை வெளியிட வாய்ப்பு இருக்குதாங்கிறத பற்றியெல்லாம் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுக்கு உளவுத்துறையும் கூட ரகசிய அறிக்கை தயார் செய்து வருவதாகவும் நமக்கு தகவல் கிடைச்சிருக்கு. இந்த உழவர் பேரியக்க மாநாட்டை மிக பிரம்மாண்டமாக நடத்த திட்டமிட்டு இருக்கக்கூடிய பாமக தலைமையானது அதில் 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட பாட்டாளிகளை ஒருங்கிணைக்கவும் வியூகம் அமைத்துள்ளதாகவும் நமக்கு தகவல் கிடைச்சிருக்கு. மேலும் இந்த மாநாடு குறித்து பாமக தலைமைக்கு நெருக்கமான சில மூத்த நிர்வாகிகளிடம் விசாரித்தப்போ அவங்க மாநாடு குறித்த பல்வேறு தகவல்களையும் பகிர்ந்து கொண்டாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர்களுக்கான சித்திரை முழுநிலவு பெருவிழாவை நடத்தும் போது அந்த மாநாட்டில் பாமகவினர் மட்டும் இல்லாமல் அதிமுக, திமுக அனைத்து கட்சியில் இருக்கக்கூடிய வன்னியர்களும் மருத்துவர் ஐயாவின் பேச்சை கேட்பதற்கும் அண்ணன் அன்புமணியின் பேச்சை கேட்பதற்காகவும் மாவீரன் குரு அவர்களின் பேச்சை கேட்பதற்காகவும் அணிதிரண்டு வருவாங்க. அதே போல் இந்த மாநாட்டிலையும் திமுக அதிமுகவை சேர்ந்த உறுப்பினர்களையும் நிர்வாகிகளையும் கலந்து கொள்ள வைக்க வேண்டும் என்ற கட்டளையை மருத்துவர் ஐயா அவர்கள் பாமக மாவட்ட செயலாளர்களிடம் தெரிவித்துள்ளதாகவும் தகவல் கிடைச்சிருக்கு. மேலும் ஐயாவின் அறிவுறுத்தலின்படி பாமக மாவட்ட செயலாளர்கள் தரப்பு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஆலோசனை கூட்டம் நடத்தி வருவதாகவும் சொல்லப்படுது. அந்த ஆலோசனை கூட்டத்தில் தொண்டர்களை ஒருங்கிணைப்பது குறித்தும் அவர்களை அழைத்து செல்வதற்கான வாகனங்களை தயார் செய்வது குறித்தும் ஆலோசனை செய்து வருவது மட்டும் இல்லாமல் மாற்றுக் கட்சியை சேர்ந்த ஆயிரக்கணக்கானவரை இந்த மாநாட்டில் பாமகவில் இணைய வைக்கவும் வியூகம் அமைத்து வருவதாகவும் சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக மருத்துவர் ஐயா அவர்கள் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் தொகுதி தலைவரை நியமிப்பதற்காக பாமக மற்றும் வன்னியர் சங்க நிர்வாகிகள் அடங்கிய குழுவை நியமித்தது நம்ம எல்லோருக்குமே தெரியும். தற்போது அந்த குழுவானது 234 சட்டமன்ற தொகுதிகளில் கிட்டத்தட்ட 200 சட்டமன்ற தொகுதிகளுக்கு தொகுதி தலைவர்களை நியமித்து மீதமுள்ள தொகுதிகளுக்கு தகுதியான திறமையான தலைவர்களை தேர்ந்தெடுக்க மிக மும்முரமாக வேலையை செய்து வரும் சூழலில் வரும் டிசம்பர் 21ஆம் தேதி, அதாவது உழவர் பேரியக்க மாநாட்டில் 234 சட்டமன்ற தொகுதியினுடைய தொகுதி தலைவர்களை அறிமுகம் செய்து 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான தேர்தல் பணி குறித்த வேலைகளை முடக்கிவிட மருத்துவர் ஐயா அவர்களும் அண்ணன் அன்புமணி அவர்களும் திட்டமிட்டுள்ளதாகவும் நமக்கு தகவல் கிடைச்சிருக்கு. மேலும் நமக்கு தெரிந்த சில பத்திரிகையாளர்களும் பாட்டாளிகளும் மாற்றுக் கட்சியை சேர்ந்தவர்களும் கூட என்னிடம் தனிப்பட்ட முறையில் கேட்ட ஒரு கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி எதற்காக உழவர் பேரியக்க மாநாட்டை திருவண்ணாமலையில் நடத்த திட்டமிட்டிருக்குதுங்கிற கேள்வி தான். அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இந்த திட்டத்திற்கும் வியூகத்திற்கும் பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் கூட அதில் முதன்மை காரணங்களாக பார்க்கப்படுவது என்னன்னு கேட்டிங்கன்னா, கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு உட்பட்ட செய்யாறு பகுதிகளில் பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் விவசாய நிலங்களை கையகப்படுத்தி செய்யார் சிப்காட் திட்டத்தை கொண்டு வர திட்டம் போட்ட இந்த விடியா மூஞ்சி திமுகவிற்கு எதிராக போராடிய விவசாயிகள் அனைவரும் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்ட அராஜக கொடுமை நடந்துச்சு. மேலும் அந்த அராஜகத்திற்கு எதிராக பாமக போராட்டம் நடத்திய அடுத்த கணமே இந்த விடியா திமுக அரசு அச்சத்தில் விவசாயிகள் மீது போடப்பட்ட குண்டர் சட்டத்தை திரும்ப பெற்றது மட்டும் இல்லாமல் விவசாயிகளை விடுதலையும் செஞ்சுது. மேலும் அந்த விவகாரம் சம்பந்தமாக திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய எ.வ. வேலு அவர்கள் பாமகவை பற்றியும் அண்ணன் அன்புமணியை பற்றியும் மருத்துவர் ஐயாவை பற்றியும் பல்வேறு அவதூறு செய்திகளை பரப்புனது மட்டும் இல்லாமல் ஏதோ செய்யாறு பகுதி விவசாயிகள் சிப்காட்டுக்கு நிலம் கொடுக்க தயாராக இருப்பது போலவும் அதை பாட்டாளி மக்கள் கட்சி தான் தடுத்து நிறுத்துவது போலமான பிம்பத்தை கட்டமைக்க முயற்சி பண்ணார். பட் அவரால் ஒரு மண்ணும் முடியலங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் எ.வ. வேலு அவர்களை திருவண்ணாமலை தொகுதியில் படுதோல்வி அடைய வைத்து அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய செய்யாறு, செங்கம், கலசப்பாக்கம், கீழப்பெண்ணாத்தூர், போலூர், ஆரணி மற்றும் வந்தவாசி உள்ளிட்ட 8 சட்டமன்ற தொகுதிகளில் ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சி மிக வலிமையாக இருக்கக்கூடிய சூழலில் விடியா திமுகவிற்கு எதிராக இருக்கக்கூடிய அனைத்து சமுதாயத்தை சார்ந்த ஒட்டுமொத்த விவசாயிகளையும் ஒருங்கிணைச்சு திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய 8 சட்டமன்ற தொகுதிகளிலும் ஒரு மாபெரும் வரலாற்று வெற்றியை வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் பாமக பதிவு செய்து ஆக வேண்டும் என்பதற்காக தான் பாட்டாளி மக்கள் கட்சி இந்த மாநாட்டை திருவண்ணாமலையில் நடத்திருப்பதாக தெரிய வந்திருக்கு. மேலும் இந்த உழவர் பேரியக்க மாநாட்டில் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வன்னியர் சங்க மாநாட்டிற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் அதற்கான இடத்தையும் அறிவிக்க இருப்பதாகவும் நமக்கு தகவல் கிடைச்சிருக்கு.